தேவனுக்கே புகழ். இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் ஆசீர்வாதம். நான் பாஸ்டர் George Varughese, உங்களுடன் பேச மகிழ்ச்சி.
சங்கீதம் 105 அதிகாரம் 8 வசனத்தை வாசிக்கிறேன்.
அவர் தம் உடன்படிக்கையை என்றும் நினைவு கூர்கிறார். 1000 தலைமுறைகளுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதி. அல்லேலூயா. நண்பர்களே, நம் தேவன் உடன்படிக்கை செய்பவர் மட்டுமல்ல, காப்பவரும் கூட. உடன்படிக்கை என்றால் என்ன? உடன்படிக்கை ஒப்பந்தத்தை விட மேலானது. ஏனெனில் ஒப்பந்தம் தற்காலிகம். இரண்டாவதாக, ஒப்பந்தம் முறிக்கப்படலாம். உடன்படிக்கையோ தேவன் உங்களுக்கு அளித்த வாக்குறுதி அன்பால் நிறைவேற்றுவார். இந்த உறவில் நாம் தான் பாவத்தால் உடன்படிக்கையை மீறுகிறோம். ஆனால் தேவன் உடன்படிக்கையை நினைவுகூர்ந்து காக்கிறார். இதை உணர்ந்தால் நீங்கள் நிலையான இடத்திற்கு வர வேண்டும். அமைதியின் இடத்திற்கு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவன் என்ன வாக்குறுதிகள் அளித்துள்ளார்? ஆமென். தேவன் உங்களை கவனித்துக் கொள்வதாக வாக்களித்துள்ளார். இயேசு கிறிஸ்துவின் நாள் வரை உங்களை நேசிப்பதாக தேவன் வாக்களித்துள்ளார். ஆமென். தேவன் உங்களுக்காக இருப்பதாக வாக்களித்துள்ளார். நண்பர்களே, தேவன் உடன்படிக்கை காக்கும் தேவனாக இருப்பதால் நாம் ஒன்றாக ஜெபிப்போம். பிதாவே, நீர் உடன்படிக்கை காக்கும் தேவன் என்பதை வெளிப்படுத்துவதற்காக நன்றி. இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். தேவன் தங்களை மறந்துவிட்டார் என நினைப்போருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் திரும்ப புது அர்ப்பணிப்பு வேண்டும் என ஜெபிக்கிறேன். நாங்கள் தேவனின் வாக்குறுதிகளுக்கு திரும்பப் போகிறோம். நீர் உண்மையுள்ளவர். எனவே உம்மிடம் எங்கள் அன்பை புதுப்பிக்கிறோம். நீர் உடன்படிக்கை காக்கும் தேவன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.